வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் கே வேலூர் கிராமத்தில் இன்று ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயம், ஸ்ரீ மரகதாம்பிகை உடனுறை ஸ்ரீ மணிகண்டேஸ்வரர் ஆலயம், ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயம், ஸ்ரீ பெயர்கொடி அம்மன் ஆலயம், ஸ்ரீ கன்னியம்மன் ஆலயத்திற்கு இன்று முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடந்து முடிந்து நான்காம் கால பூஜை தொடங்கி மகா அபிஷேகத்துடன் பூஜிக்கப்பட்ட கலசம் கோயில் வளாகத்தில் வலம் வந்து ஜீயோர்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், இளைஞர்கள், பொதுமக்கள், நாட்டாண்மைதாரர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், குறிப்பாக கே வேலூரில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் இந்த மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதன்பின் பல்வேறு அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து, அலங்காரம் நடந்து முடிந்து பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள், பிரசாதங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு பனிரெண்டு மணி அளவில் சுமார் மகா அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்றது. கே வேலூர் இன்று நடைபெற்ற கோவில் மகா கும்பாபிஷேகம் விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.